ஹாய் வணக்கம்ங்க. நம்ம கிட்ட முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய 3 விதமான hair care combo இருக்கு. நான் ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். இப்ப ஃபர்ஸ்ட் ரேக்ல இருக்குல்ல, அது வந்து anti grey hair care kit. இதுல 200 ml 3 in 1 herbal hair oil, 200 ml anti grey black hair pack, 100 gram black hair pack வந்துரும். இதனுடைய விலை 1099 ரூபா. நீங்க 30 வயதுக்கு கீழே இருக்கீங்க, இளநரை வந்துருச்சு, அந்த இளநரை மறையணும்னா இந்த ஆன்டி கிரே பிளாக் ஹேர் காம்போவை ட்ரை பண்ணலாம். வாரத்துல 3 தடவைன்னு சொல்லிட்டு 2 மாசம் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல ஒரு மாற்றம் தெரியும். உங்களுடைய வயதுக்கேற்ப காலங்கள் வந்து முன்ன பின்ன மாறுபடலாம். அதே மாதிரி ரெகுலரா நெல்லிக்காய் ஜூஸும் எடுத்துட்டு வரும்போது இன்னும் நல்ல ஒரு ஃபாஸ்டர் ரிசல்ட் வந்து தெரியும். அடுத்ததா செகண்ட் ரேக்ல இருக்கிறது bald and regrowth hair care kit. அதாவது 30-35 வயதுக்கு கீழே இருக்கீங்க, முன் நெற்றியில முடி வந்து கொட்டி போச்சு, முடி வளரவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த காம்போவை நீங்க ட்ரை பண்ணலாம். இதுல 100 ml 3 in 1 herbal hair oil, 100 gram hair pack, 200 ml hair rosemary hair regrowth hair oil, 200 gram shikakai powder வந்துரும். இந்த bald and regrowth hair care கிட்டினுடைய விலை வந்து 1099 ரூபா. இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வெப்சைட்ல கொடுத்துருக்கேன். வாரத்துல அட்லீஸ்ட் 3 தடவை இந்த ப்ராடக்ட்டை பயன்படுத்திட்டு வரும்போது 2ல இருந்து 3 மாசத்துல நல்ல ஒரு டிஃபரன்ஸ் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி டயட்ல முருங்கைக்கீரையும் ரெகுலரா சேர்த்துக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்ததா நீங்க பாக்குறது ஹெர்பல் ஹேர் ஸ்ட்ரென்தனிங் கிட். அதாவது உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டிக்கிட்டே இருக்கு, முடி வளரவே மாட்டேனுது அப்படின்னா இந்த காம்போவை நீங்க ட்ரை பண்ணலாம். இதுல 500 ml 3 in 1 herbal hair oil, 200 gram shikakai powder, 100 gram herbal hair pack வந்துரும். இதனுடைய விலை 1299 ரூபா. இதுவுமே வாரத்துல நீங்க 3 தடவை பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கும், சூப்பரான ரிசல்ட்ஸ் இருக்கும். முடி உதிர்வு கம்ப்ளீட்டா நிறுத்திடும், முடி நல்லா கருங்கருன்னு செழுமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட இன்னொரு காம்போவும் இருக்கு. அதாவது 2 ஸ்டெப் ப்ராசஸ் ஆன இன்ஸ்டன்ட் ஹேர் டையும் இருக்கு. அவுரி பொடி அண்ட் மருதாணி பொடியை பயன்படுத்தி இன்ஸ்டன்டா வெள்ளை முடியை கருமையாக மாற்றக்கூடிய ஒரு 2 ஸ்டெப் ப்ராசஸ் ஆன ஹேர் டை காம்போ இது. இதனுடைய விலை 400 ரூபாய் வரும். இப்ப தீபாவளி ஆஃபர் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு ஆர்டருக்குமே ஒரு சர்ப்ரைஸான கிஃப்ட்டும் காத்துட்டு இருக்கு. ஆஃபர் அக்டோபர் 4ல இருந்து 16 வரைக்கும் தான் இருக்கும். அதனால இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்லயே உள்ள வாட்ஸ்அப் நம்பர்லயே போய் நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். Thank you.